இன்றைக்கு இந்த மேடையில் நாங்கள் ஏறி இருக்கோம்னு சொன்னால் ஏதோ ஒரு விஷயத்தை நாங்கள் செய்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊர் பனிப்புலம். இங்கே நாங்கள் இருபத்தைந்து மாவட்டங்களுக்கும் நடந்ததுக்கான ஒரு பாராட்டு விழா ஒன்று நடந்தது. உண்மையாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புயலோட வந்திருந்த நாங்கள். ஆகையால் கணக்க குழப்பங்கள் எல்லாம் ஏற்பட்டிருந்தது. என்னதான் புயல் அடித்தாலும் என்னதான் குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா செய்தே ஆகணுமென்ற ரீதியில் எங்களோட ஊர் மக்களும் எங்களோட ஊரை சேர்ந்த புலம்பெயர் தமிழர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாராட்டு விழாவை ஒழுங்கமைச்சிருந்தவ.
பாருங்க எங்கட செல்லா கூட்டி கொனட்ட இன்றைக்கு மேடையில எல்லாம் மைக்கு தர போயினா கபிலாஸ் பேசுவாதானே. வணக்கம் ரோவலே, எல்லாரும் அப்படி இல்லை சோமா இருக்கிறீங்களோ? நாங்கள் நல்ல சோமா இருக்கோம், நீங்கள் நல்ல சோமா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறோம். இன்றைக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் நடந்து போனாங்கல்லானே, அதுக்காண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஒரு பனிப்புலத்தில் ஒரு பாராட்டு விழா ஒன்று நடத்த போயினோம். அது இப்போ இல்லை, கிட்டத்தட்ட கனகாலமாக பிளான் போட்டு வச்சிருந்தவ. ஒரு சில இயற்கை அனர்த்தங்கள் காரணமாக அந்த பாராட்டு விழா கொஞ்சம் பிந்திட்டுது. இதோட கணக்க ஏற்பாடுகள் எல்லாம் இருந்தது. அதாவது வெள்ளப்பெருக்கு அந்த இதுகளால் கணக்க பிரச்சனை எல்லாம் வந்து எல்லாமே இதாகிடுது. என்ன முடிஞ்சு கண்டிப்பாக அந்த பாராட்டு விழா ஊரில் வச்சே ஆகணுன்ற ஊர் மக்கள், புலம்பெயர்வாழ் பனிப்புலம் ஒன்றியம் எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பாக வச்சே ஆகணும்னு சொன்னால் என்ன சொல்ல, நாங்களே சொல்லக்கூடாடா அது சாதனை என்று
ஓ, இப்போ எல்லாம் முடிஞ்சு. நீ கதைச்ச நீ கதைக்க தெரிஞ்ச கதை.
என்னன்னு சொல்றேன்னு தெரியல. இப்படி எங்களுக்காண்டி ஒரு பாராட்டு விழா இன்றைக்கு சரியாக ஐந்து ஐந்து பத்துக்கு நடைபெற போது இப்போ ஐந்து மணியை தாண்டி இருக்கும் போல. சரி, நாங்கள் இப்போ எங்களோட பனிப்புலம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு போவோம். யாரா நினச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இன்றைக்கு மேடையில எல்லாம் மைக்கு தர போயினா கபிலாஸ் பேசுவேதானே, நான் நீட்டுவேன் கபிலாஸுக்கு.
மே மேடையில் கதைக்கிறது அறிவரா.
சரி வராதோ எனக்கும் இந்த மேடையில் இந்த இது மெக்கி பிடிச்செல்லாம் அதாவது பேசி அனுபவம் இல்லை. இன்றைக்கு வந்தான் ஆட்டோவில் ஏறி இலவன்ஸ் பண்ணி கொண்டு எங்கெல்லாம் போய் இலவன்ஸ் பண்ணி கொண்டு வந்த நீ?
யாழ்ப்பாணம் எல்லா இடம் போனான், ஊருக்கு எல்லாம்.
எங்கெல்லாம் போய் இலவன்ஸ் பண்ணி கொண்டு வந்தவன்? வாங்க போ, வாங்க போ, வளைக்கிடுங்க வளைக்கிடுங்க வாங்க. சரி வாங்க.
Tamil bro யூடியூப் இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் நடந்து சாதனை படைத்த தமிழ் ப்ரோ டி பவிஷ்டன் தக்காளி தக்சாந்திற்கான பாராட்டு விழா மாலை ஐந்து மணியளவில் பனிப்புலம் அம்மன் கோவில் முன்றலில் இடம்பெறும். சாதனையாளனை பாராட்ட வாரி நடைபயண சாதனை தமிழ் ப்ரோஸின் வெற்றி பயணம். மக்களின் அன்பான பாராட்டு விழா.
பாருங்க எங்கட செல்லா கூட்டி கொனட்ட எப்படி இருக்காரு பார்த்தீங்களோ, சிங்கத்தை பார்த்தீங்களோ, தேடாம என்ன வா வளைக்கிடுவோம்.
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் எங்களோட பைக் எடுத்துக்கொண்டு நாங்கள் எங்களோட பனிப்புலம் அம்மன் கோவிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல நாங்கள் கதைச்சதை போடலைன்னு சொன்னால் உண்மையாகவே நாங்கள் மைக் போட்டு இருந்த நாங்கள் அந்த மைக் ஒழுங்காக வேலை செய்யலை. அந்த காரணத்தில் நாங்கள் கதைச்சதை போடலை. இதில் என்ன காய்ச்சிருந்த நாங்கள் சொன்னால் என்னடா அப்பா கணக்க பேர் வந்திருக்கணும், பயமாக இருக்குது, இன்றைக்கு மூலையில் கதைக்க போகிறோம் முண்டை வேறு தான் கதைச்சிருந்த நாங்கள்.
ஒரே அங்க அந்த இந்த போட்டு அப்படியே இருக்கிறாரு Tamil Bros வந்து. அங்க
ஏன் அவனை டைம் வர மாட்டேங்குது.
நான் டைம் வந்து நாங்கள் பொஸ்ஸாக தான் டைம் வரல.
உங்களுக்காண்டி ஊர் முழுக்க வெயிட் பண்ணி
அஞ்சு மணிக்கு இல்லை.
அவன் ஏற்கனவே வலிக்கிட்டான்.
எப்படி சுகம்?
எங்கட குலதெய்வம் பனிப்புலம் முத்துமாரியம்மன் ஆலயத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலை அணிவிச்சு கொண்டு எங்களை மேடைக்கு அழைத்து செல்ல போயினோம். அந்த நிகழ்வு தான் நடக்க போகுது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு மேடை பேச்சுன்றது எனக்கு பெருசாக என்றது அனுபவம் இல்லை. மேடையில் போய் பேச போகிறேன் என்ற ஒரு மனதில் ஓடிக்கொண்டிருக்குது, ஒரு பயம் ஒன்று இருந்து கொண்டு இருக்குது. அதையும் தாண்டி இந்த மாதிரி மாலை அணிவிச்சு கொண்டு நடைப்பயணத்தில் கணக்கு உறவுகள் எனக்கு மாலையெல்லாம் போட்டிருக்கணும். ஆனாலும் இந்த மாதிரி கோயிலிருந்து மாலை அணிவிச்சு கொண்டு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குது. அது எங்கட ஊர் இல்லை என்றது ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பயம் இருந்தது. மேடையில் போய் உட்கார்ந்துட்டோம். அந்த நேரத்தில் கதைச்சு எல்லாமே ரெக்கார்ட் ஆகலுமே அது ஒரு பெரிய ஒரு கவலையாக இருந்தது. பாருங்க, பயத்தோடு தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். அது அப்பப்பா நிற்கிறாரு பாருங்க அந்த இடத்துல.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். முதலில் Tamil Bros இந்த பயணத்தை நூறு நாட்களுக்கு மேலாக இணைந்து அவருடைய நண்பர்களுடன் இணைந்து இந்த பயணத்தை வெற்றிகரமாக முடித்துள்ளார். முதலில் பல பேருக்கு இருக்கின்ற கேள்வி, நடக்கின்றவர்களை ஏன் பாராட்ட வேண்டும் என்ற ஒரு கேள்வி பலர் இங்கே கேட்டிருந்தார்கள். முக்கியமான ஒரு விடயம், எங்களுடைய கிராமத்தை பொறுத்த வரைக்கும் இன்றும் சரி இனியும் சரி மாற வேண்டிய விடயங்கள் நிறைய இருக்கு. எங்களோட சேர்ந்து இருக்கிற ஒருத்தன் அடுத்த கட்டத்துக்கு போயக அவரை நாங்கள் தட்டி கொடுக்க பழகுவோம், பாராட்ட பழகுவோம். அந்த ஒரு குணம் எங்களையும் எங்களோட ஊர் மக்களையும் மேலே கொண்டு போகும். அந்த வகையில எங்களுடைய கிராமத்தில் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு கிழக்கு மாகாணத்திலும் சரி மலைநாட்டிலும் சரி அவர்கள் கிடைத்த வரவேற்பை நாங்கள் பார்த்திருப்போம். ஒரு பெரியாதவர்கள் காட்டுகின்ற அந்த அளவு கடந்த அன்பு அதன் பல மடங்கு நாங்கள் அதனுடைய கிராமத்தை சேர்ந்தவர்கள் அவருக்கு கொடுத்திருக்க வேண்டும். சில இயற்கை காரணங்களால் காலதாமதமாக இருந்தாலும் அவருக்கான அவர்களுக்கான அந்த பாராட்டு கட்டாயமாக செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம். இதனை ஊர் சார்பிலே ஒழுங்கமைத்து அனுசரணை வழங்கிய புலம்பெயர் வாழ் பனிப்புல மக்கள் ஒன்றியத்திற்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். இந்த ஒரு நிகழ்வு மேலும் தொடரும். இனி கிராமம் சார்பாக எந்த ஒரு இளைஞனோ யாரோ ஒருவர் ஒரு சாதனையோ ஒரு பாராட்டத்தக்க விடயத்தையோ செய்யும் போது அவர்களுக்கான அங்கீகாரம் பாராட்டை நாங்கள் வழங்க வேண்டும். இன்று இந்த பாராட்டு விழாவில் ஆசி உரை வழங்குவதற்காக வந்திருக்கும் மதிப்புக்குரிய எங்களது பனிப்புலம் ஸ்ரீ முத்துமாரி ஆலய குருக்கள் ஸ்ரீ சிவஸ்ரீ வே பேருமநாத குருக்கள் இந்தராசையாவை அவர்களுக்கான ஆசி உரையை வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
பதிவுரை ஸ்ரீ முத்துமாரியம்மாளின் பாத கமலங்களையும் பணிந்து கொண்டு இன்றைய தினம் பனிப்புலம் என்னும் எமது கிராமத்தின் வரலாற்று நாயகனாக இங்கே வீட்டிலிருந்து நாயகன்
மதுசன் சாமிக்காக கூப்பிடுங்க. வேற மதுசன் சாமி உங்களோட என்ன ஒரு ஆள் வந்தார் முதல் ஆரம்பத்தில் இருந்தார்.
மதுசன் சாமியை உடனடியாக இங்கே அழைக்கின்றோம்.
அவருக்கு கதிரு.
பெரிய வரவேற்புகள் தொடர்ந்து வண்ணம் இருக்கின்றது.
வாங்க சார்.
இந்த சாமியம் ஐயப்பன் பத்தரும் இவர்களுடன் சென்றிருந்தார், அவரையும் பார்க்கின்றனர்.
கபில் ஒழுமுங்க ஒழுமுங்க கபிலாஸ் கபிலாஸ் ஒழுமுங்க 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 ஒழுமுங்க. இந்தாங்க இந்தாங்க கபிலாஸ். நண்பன் நண்பன் இல்லைங்க. ஓ
தமிழ் புரசனம் முகநூல் மற்றும் யூடியூப் ஊடாக இவர்கள் அறிமுகமாகி கிட்டத்தட்ட மூன்று வருடங்களுக்கு மேற்பட்ட காலமாக எமது கிராமம் புலம்பெயர் வாழ் மக்கள் இன்று இலங்கையில் சகல பாகங்களிலும் இருக்கும் மக்களின் பெரும் மதிப்பையும் அபிமானத்தையும் பெற்ற அபிமானத்தையும் பெற்ற இந்த குழுவினருக்கு எனது முதற்கண் ஆசையும் நன்றியையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு.
மூன்று
நல்கி பண உதவிகள் புரிந்த புலம்பெயர் வாழ் பனிப்புலம் மக்கள் ஒன்றிய சார்பாளர்களே அனைவருக்கும் இந்நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளோம். எங்கள் மக்கள் யாராவது சாதனை புரிய விரும்பினால் தங்கள் தங்கள் கெட்டித்தனங்களை காட்டி நல்ல முறையில் நல்ல சாதனைகளை புரிந்து இப்போது எங்கள் சாதனையாளர்கள் முன் வந்திருக்கின்றார்கள். இலங்கையில் பல இடங்கள், இருபத்தைந்து மாவட்டங்கள் இருபத்தைந்து மாவட்டங்கள் இலங்கை பூராகவும் நடைபயணி சென்று வாகனங்களில் ஏறாது போலீஸ் தடைகளை மீறி போலீஸ்காரர்கள் இடையூறுகளை எல்லாம் மீறி தாங்கள் சாதனை புரிந்து வந்திருக்கின்றார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்று நன்றி கூறுவோம். அடுத்து இதுபோன்று இன்னும் வாலிபர்கள் நல்ல முறையில் சாதனை செய்ய வேண்டும். இப்போது இங்கே கூற முடியாத சம்பவங்கள் நடக்கின்றது. அதுகளை விட்டு நல்ல சாதனைகள் விளையாட்டில் சரி, எந்த ஒரு நல்ல முறையிலும் சரி சாதனைகள் புரிவீர்களாக இருந்தால் உங்களை இது போன்று என்றென்றும் வரவேற்பதற்கும் ஆசி கூறுவதற்கும் மக்கள் கடமைப்பட்டிருக்கிறார்கள்.
அடுத்ததாக இந்த பயணத்திலே இந்த சாதனையில் ஒருவராக இன்று மேடையில் திகழ்ந்து கொண்டிருக்கும் இப்போது இலங்கை முழுவதும் டொமாட்டோ தக்காளி என்று செல்லமாக அழைக்கப்படுகின்ற தக்சாந்த் அவர்கள் இந்த இடத்தில் அவரை ஒரு உறுதுணையாக சென்று இந்த சாதனையில் பங்கேற்க உறுதுணையாக நின்ற அவரது குடும்பத்தினருக்கும் இந்த இடத்தில் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு, அடுத்ததாக தக்சாந்த் அவர்கள் தனது சாதனை அனுபவத்தின் ஓரிரு சில அனுபவங்களை எங்களுடன் பகிர்வார்.
எனக்கே மைக் எனக்கே மைக்.
எல்லாரும் சேர்ந்து வைப்போம், நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி நல்லூர் கந்தசுவாமி கோயிலே இருந்து எனது நண்பன் பவிஷ்டன் நடைபயணத்தை ஆரம்பித்தார். நான் அவர் நடைபயணம் மேற்கொண்டு இரண்டு நாட்களின் பிறகு அவருடன் நான் இணைந்து கொண்டேன். மொத்தம் இருபத்தி ஐந்து மாவட்டங்கள், இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் நூற்றி ஏழு நாட்களாக நடைபயணத்தை மேற்கொண்டோம். அதில் சகோதர மொழி பேசும் நண்பர்கள் மற்றும் ஏனைய மக்கள் அனைவரும் எங்களுக்கு சிறந்த முறையிலே வரவேற்று அவர்களது அன்புகளை எங்களுக்கு மிகவும் அள்ளி கொடுத்து எங்களை மிகவும் பாராட்டியதில் நாங்கள் இன்னும் உத்வேகம் கொண்டு எங்களுடைய நடைபயணத்தை மிகவும் வேகமாக நடைபயணத்தை மேற்கொண்டோம். நாங்கள் பல போலீஸ் பிரச்சனைகள் மற்றும் மொழி தெரியாத பிரச்சனைகள் மற்றும் காலநிலை சீர்கேடுகள் என்பவற்றை பலவற்றை கடந்து ஒரு நூற்றி ஏழு நாட்களாக எமது நடைபயணத்தை நிறைவு செய்தோம். அத்துடன் எமது நண்பர்கள் எதுவுமே சளைக்காது எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் ஒன்றாக நின்று என்ன போலீஸோ பிரச்சனை வந்தாலும் அவர்கள் ஒற்றுமையாக நின்று மிகவும் சிரமங்களுக்கு மத்தியிலே பல தடைகளை தாண்டியே நாங்கள் இந்த சாதனை பயணத்தை முடிவு செய்துள்ளோம். நன்றி, வணக்கம். Tamil Bros கதை கொண்டு மேக்கப் கொடு. யாருட்ட?
நன்றி. மீண்டும் ஒரு முறை இந்த ஒரு அளப்பரிய சாதனையை புரிந்த தக்சாந்த் அவர்களுக்கு நன்றிகள், பாராட்டுகள். அடுத்ததாக இந்த திட்டம் மேலும் இந்த சாதனையின் ஆரம்ப புள்ளி திகழும் எமது Tamil Bros பல விமர்சனங்களை கடந்து இன்று இலங்கையின் ஒரு பிரபலமான யூடியூப் சேனல்களில் ஒன்றாக ஒருவராக அவர் திகழ்கின்றார். அந்த சாதனையாளர் பவிஸ்தன் அவர்களின் சில அனுபவ பகிர்வு தற்போது இடம்பெறும். அவருக்கான கரகோஷங்களை பாராட்டுகளையும்
திடீர்னு உணர்ந்து மேய்க்க தந்து கேக்குதா?
All the best. Hello hello கேட்குது. மெயின் மெயின்
வணக்கம், எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
நான் நல்ல சுகமா இருக்கிறேன்.
கதைங்க. இப்ப எல்லாரும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி எங்கட பனிப்புலம் முத்துமாரியம்மனை வணங்கி கொண்டு இந்த உரையாற்ற துவங்குறேன். இந்த வாழ்த்து நிகழ்வை எங்களுக்கு செய்த புலம்பெயர் வாழ் பனிப்புலம் மக்கள் ஒன்றியத்துக்கு உண்மையாவே மிக்க மிக்க நன்றிகள். மற்றது இந்த நிகழ்வை இங்கிருந்து செய்த கண்ணனுக்கும் அவர்களுடைய இளைஞர்களுக்கும் மிக்க மிக்க நன்றிகள். வாங்க எல்லாரும் சேர்ந்து கேட்போம், வாங்க.
சொல்லுங்க நடைபெற அனுபவத்தை சொல்லுங்க வார்.
ஆ தக்கன் வாங்க, பயணத்தை சொல்றேன் வாங்க, எல்லாரும் சேர்ந்து கழிச்சா நல்லா இருக்கு.
பயணத்தை சொல்லுங்க வார்.
சரியா?
என்ன நாடகம் நடிக்கிறேன் போங்க வார்.
ஆ
சகோதரங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே எனக்கு இந்த மேடை பேச்சு அனுபவம் இல்லை. அதை விட மாறி மாறி தடைப்பட்டு கொண்டு வந்த சவுண்டு கேட்கறதால உங்களுக்கும் கதைக்கிற கேட்காது. நான் அதில் என்ன கதைச்சினான்றதை சொல்லி நார்மலாக உங்களுக்கு வாய்ஸ் ஓவர்லேயே கொடுக்குறேன். அந்த வகையில் இந்த இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமான நடைப்பயணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஆரம்பிச்சதில்லை. அதாவது எட்டாம் மாதம் பத்தாம் தேதி தான் இந்த முடிவு எடுத்த ஆண்டில் சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை சுற்றி ஒரு சைக்கிள் பயணம் போயிருந்தேன். நான் சாதாரணமான ஒரு மிதி வண்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் ஒரு பத்து கிலோ பாரத்தை கட்டிக்கொண்டு தனியாக பயணம் செய்து கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து மாவட்டங்களுக்கு அந்த சைக்கிள் பயணத்தை போகணும்னு சொல்லி தான் பிளான் போட்டது. என்றாலும் ஒரு பாதுகாப்பு கருதி கிட்டத்தட்ட கரையோரமாக அந்த பயணத்தை நான் மேற்கொண்டு ஒரு பதினேழு பதினெட்டு மரங்களுக்கு மேலே நட்டு அந்த பயணத்தை நான் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டே முடிச்சிருக்கிறேன். அந்த வகையிலேயே அப்பேக்கியே நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி எல்லாருக்கும் கூடுதலாக சொல்லியிருப்பேன். என்னோட இருந்த சகோதரங்கள் உறவுகளுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி நான் நடப்பயணத்தை இப்படி சொல்லி கொண்டிருக்கேன் செய்யப்படும்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் வெளியில் இருக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. என்ன சொன்னால் வெளியில் இருக்கிறவர்களுக்கு நான் அப்படி சொல்லல. அந்த வகையில் காலம் போக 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 பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எட்டாம் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிச்சு நான் எட்டாம் மாதம் இல்லை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாம் மாசமே இந்த பயணத்தை நான் ஆரம்பிச்சிருக்கணும். என்னால் முடியாமல் போயிட்டு அந்த டைம்லாம் எங்களோட ஃபேமிலி, அதாவது எங்களோட குடும்பம், அம்மா அப்பா தம்பி எல்லாம் கனடாவுக்கு போயிட்டோம். ஆகையால் ஒரு சில காரணங்களால் அந்த பயணம் தடைப்பட்டு தடைப்பட்டு போய் கடைசியில் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிச்சு நான். ஏன் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி ஆரம்பிச்சு நான் சொன்னால், ஏற்கனவே ஒரு ஒரு சகோதரன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையை சுற்றி ஒரு நடைப்பயணம் போய் கொண்டிருக்கார் கரையோரமாக. அந்த வகையில் எனக்கு விளங்கிட்டுது, இதுக்கு பிறகு நான் இந்த நினைச்சு வைத்த பயணத்தை நான் செய்யாவிட்டேன்னு சொன்னால் இதுக்கு பிறகு ஏகப்பட்ட உறவுகள் சகோதரங்கள் யாராவது செய்வாங்க. அதுக்கு பிறகு செய்தால் நான் செய்ய கொப்பி கொப்பி என்ற வார்த்தைகள் வந்து கொண்டிருக்கும். ஆகையால் அதே பட்சத்தில் நான் இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு நடைப்பயணத்தை நான் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி நடக்க துவங்கினான். என்னமென்று சொல்லிக் கொள்கிறேன், அதாவது இதுவரைக்கும் இருபத்தைந்து மாவட்டங்கள் நடந்தேன்னு சொன்னால் நானும் தக்சாந்தும் தான். இதுவரைக்கும் இருபத்தைந்து மாவட்டங்களும் யாரும் நடந்ததில்லை. கரையோரமாக கணக்க சகோதரங்கள் நடந்திருக்கணும். இருபத்தைந்து மாவட்டங்களுக்கும் இதுவரைக்கும் நடக்கவில்லை. இருபத்தைந்து மாவட்டங்கள்னு சொன்னால் என்ன, இந்த நூற்றி ஏழு நாலு மா நாங்கள் எந்த ஒரு வாகனத்தில், அதாவது இப்போ நாங்கள் ரூமுக்கு போயிருந்தா கூட சாப்பாட்டை கூட வாகனத்தில் ஏறாமல் தான் இந்த நான் பயணிச்சு நாங்கள். அந்த வகையில்
எட்டாம் மாதம் பத்தாம் தேதி இந்த பயணத்தை ஆரம்பித்து உண்மையாகவே நூற்றி ஏழு நாள் பயணம், கணக்க தடைகள் கணக்க விமர்சனங்களை தாண்டி நாங்கள் பயணிச்சிருக்கோம். அந்த வகையில் நான் ஆரம்பித்த நேரத்தில் எல்லாருமே கொப்பி கொப்பி கொப்பின்னு சொல்லி கொண்டிருந்தேன். ஏன்னு சொன்னால் அந்த சகோதரன் ஏற்கனவே ஆரம்பித்து நல்ல ரீச்சில் போய் கொண்டிருந்தவர். அதை பார்த்து தான் நான் கொப்பி அடிக்கிறேன்ற மாதிரி கதை சொல்லி கொண்டிருந்தவர். ஆனால் என்னோட பழகின என்னோட இருந்த நண்பர்களுக்கு தெரியும், இது ஏற்கனவே போட்ட பிளான் தான், ஏற்கனவே செய்கிறதுக்கு போட்ட பிளான் தான், இப்படி பிந்திட்டதுன்றது என்னோட சேர்ந்து இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும். ஆனால் வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. அதை சொல்லி சொல்லி பார்த்து அது ஒருத்தருக்கும் புரியலை. அப்படி சரின்னு சொல்லி நானும் இந்த பயணத்தை ஆரம்பித்து போய் கொண்டிருக்கிறேன். நான் பேக்கில் எல்லாரும் கொப்பி கொப்பி என்று சொல்லிக்க, சரி கொப்பி என்றே வச்சிருங்க, கொப்பி என்றே வச்சிருங்க, எனக்கு தெரியும், என் நண்பர்களுக்கு தெரியும், இந்த பயணம் நான் ஏற்கனவே பிளான் போட்டு வச்சிருந்தேன்னு சொல்லி என் நண்பர்களுக்கு தெரியும். சரி கொப்பி என்று வச்சிருந்தாலும் இப்போ ஒரு கதைக்கு வாரேன் நான். என்னன்னு சொன்னால், இப்போ லைட்டை முதலாவது, அதாவது லைட்டை முதல் முதல் முதலாக கண்டுபிடிச்ச யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம். எடிசன். எடிசன் கண்டுபிடிச்சது. அப்போ அந்த எடிசன் கண்டுபிடிச்ச மாதிரி லைட் இருந்திருந்தா அது அது நார்மல் லைட்டாக தான் இருந்திருக்கு. இப்போ பாருங்க, எல்இடி பல்பு வந்துட்டுது, டிவி வந்துட்டுது, டிவியில் இருக்குது ஃபோன் வந்துட்டு, நாங்கள் பாவிக்கிற ஃபோன் கூட ஒரு ஒளியால் தான் அந்த டிஸ்பிளேல எங்களுக்கு தெரியுது. அப்படி கணக்க விதம் விதமாக எல்லாம் வந்துட்டுது. அந்த வகையில் அவர் எடிசன் தான் அது மட்டும் செய்திருந்தா இப்போ இவ்வளோத்து வளர்ச்சி அடைந்திருக்காது. இப்போ நார்மலாக விமானத்தை கண்டுபிடிச்சால் ரெட்டை சவர்கள், ரெட்டை சவர்கள் விமானத்தை கண்டுபிடிக்கல வேற மாதிரி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பயணிகள் எல்லாம் போகக்கூடிய மாதிரி தான் இந்த விமானம் இருக்குது. அப்போ இப்போ உதாரணத்துக்கு ஒரு பாடசாலை ஆரம்பத்தில் ஒரே ஒரு பாடசாலை தான் உருவாயிருக்கும். ஒரே ஒரு பாடசாலை தான் இருக்குன்னு இருந்தால் இப்போ ஏகப்பட்ட பாடசாலை வந்திருக்காது, இவ்வளோத்துக்கு விஞ்ஞானிகள் வந்திருக்க மாட்டோம். சரி கொப்பியண்டே சொல்லிட்டு போகட்டும் நான் விட்டுட்டேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டாம் மாதம் பத்தாம் தேதி நல்லூர் கந்த சுவாமி கோயிலேருந்து இந்த பயணத்தை ஆரம்பித்த நான் மதுசன் என்ற நண்பரோட அந்த பயணத்தை ஆரம்பிச்சேன் நான். அந்த வகையில் ஒரு மாதிரி முதல் நாளே அறுபத்தி மூணு கிலோமீட்டர் பயணித்து பரந்தனுக்கு போய், பரந்தன்லேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படியே மாங்குளம் பழிக்கிறாங்க. மாங்குளம் பழிக்கிற போய்க்குள்ள தக்சாதனோட ஜாயின் பண்ணவர், அதாவது சின்ன வயசு நண்பன். அப்படியே போய் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே நல்ல அனுபவம், கணக்கு விமர்சனங்கள் எல்லாம் தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். மலையத்தில் எல்லாம் எல்லா இடத்துலையும் நல்ல வரவேற்பு. இப்போ வட மாநிலத்திலேயோ சரி, மலையத்திலேயோ சரி, கிழக்கு மாநிலத்திலேயோ சரி, தெற்கிலேயோ சரி, இப்போ சகோதர மொழி பேசுகிறவர்களோ சரி, எல்லா இடத்துலையும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சிருக்கிறோம். கணக்கு போலீஸ் பிரச்சனைகளும் வந்திருக்கும். இந்த காணொலி, அதாவது தொடர்ச்சியாக இந்த காணொலியை பார்த்தாக்களுக்கு தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் வந்தது எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இதில் சொல்லிக்கொண்டு இல்லை, அதாவது கணக்கு பிரச்சனைகளை தாண்டி தான் வந்து நாங்கள் நடைப்பயணம் இருபத்தைந்து மாவட்டங்கள் நடந்து போகிறோம்ன்றது சாதாரணமாக பார்க்கும்போது எப்படி தெரியுது இல்லை, அந்த இடத்துல நாங்கள் நடந்து பார்த்த நாங்கள், ஆகையால் எங்களுக்கு தெரியும் அந்த அனுபவம் அப்படின்னு சொல்லி. இப்போ அதாவது இப்போ அந்த அனுபவம் மறந்து, அதாவது நடக்கேக்கில் தெரியும், இப்போ எங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. ஆனால் நடக்கேக்கில் அந்த அனுபவம் நினைத்து பார்த்தாலே கடினமாக இருக்குது. அவ்வளோத்துக்கு பெரிய பெரிய அனுபவங்களை தாண்டி வந்திருக்கோம்.
இருபத்தி ஐந்து வருஷத்துல நான் வராத எனக்கு கிடைக்காத அனுபவத்தை அந்த நூற்றி ஏழு நாளில் பெற்றிருக்கிறேன்டா யோசிச்சு பாருங்க. அவ்வளோத்துக்கு அனுபவங்களை பெற்று தான் இந்த பயணத்தை நாங்கள் முடிச்சிருக்கிறோம். அந்த வகையில் என்னோட துணையாக நடந்து வந்த தக்சாந்துக்கு நன்றிகள். அதோட என்னோட இருந்த மதுசன் மற்றது கபிலாஸ் கண்டிப்பாக நன்றிகள் சொல்லியிருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் எனக்கு நல்லா உதவி செய்திருக்கிறாங்க. அதை விட இங்கே ஊரில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரகாஷ் பெற்ற பிரகாஷை சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் என்னை பார்க்க வந்திருந்தவர். முக்கியமாக அலஸ்டின் அலஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு தடவை என்னை பார்க்க வந்திருந்தவர். மலையத்திலிருந்து இறங்கி வந்து வந்த அப்புறம் பார்க்க வந்தவர். அதை விட என்னோட சேர்ந்து நடந்திருக்கிறார். அப்படி அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்க பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கணும். அந்த வகையில் அதாவது எனக்கு சப்போர்ட் பண்ண உறவுகள், அதாவது நான் போகிற வார வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னை ஊக்குவித்த நண்பர்கள் அனைவருக்குமே உண்மையாகவே மிக்க நன்றிகள். அவர்கள் இல்லைன்னு சொன்னால் உண்மையாகவே இந்த பயணத்தை நான் முடிச்சிருக்கல. அவையெல்லாம் உண்மையாகவே சப்போர்ட் பண்ணி என்ன, அதாவது சப்போர்ட்னு சொன்னால் என்ன சொல்கிறது, என்ன ஊக்குவிச்சவ. மற்றது என்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வரணும் இருந்தேன் நான். அதாவது இப்போ முழுக்க முழுக்க கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எனது பயணத்துக்காண்டி பதினைந்துல இருந்து இருபது லட்சத்துக்கு மேலே முடிஞ்சுது அந்த நூற்றி ஏழு நாளில். உங்களுக்கு தெரியும் ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இப்போ பொருளாதார தட்டுப்பாடு ஆகியால எல்லாம் பெருமதிகளும் கூட ஒரு ரூமில் தங்குறண்டா கூட அப்படி முடியும். சாப்பாடெல்லாம் நினைக்கிற மாதிரி இல்லை. அந்த வகையில் இவ்வளோ லட்சம் முடிஞ்சுது. சில பேர் நினச்சி கொண்டிருக்கணும், அதாவது இப்போ ரோட்டில் போய்க்க எங்களுக்கு உறவுகள் தங்களோட அன்பால் வெளிப்படுத்திடும், ஏதாவது பொருட்களை தந்து ஏதாவது சாப்பாடுகளை தந்து வெளிப்படுத்திடும். அதே அந்த பொருட்களை நாங்கள் வாங்காமல் விட்டோம்னு சொன்னால் எங்களுக்கு திமிரண்ட எண்ணம் போயிடும். அப்படி நாங்கள் வாங்குறதை நாங்கள் காணொலி மூலம் காட்டுவோம். அதை பார்த்துட்டு ஒரு சில பேருக்கு என்ன பொறாமையோ தெரியல, ஆயிரம் பேரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் தானே. இப்போ நாங்கள் என்னதான் நல்லதை செய்தாலும் என்னதான் இதை செய்தாலும் அதை பாராட்டுறதுக்கு ஆயிரம் பேரும் முன்வர மாட்டோம். ஒரு சில பேர் தூற்றி கொண்டு தான் இருப்பினோம். அந்த வகையில் அதை பார்த்து பொறாமப்படுகினமா இல்லை தூற்றினமா ஒன்றும் புரியலை. உண்மையாக சொல்ல போனால் இந்த பயணத்துக்கு எங்களோட சொந்த காசுல இருந்து, நான் யூடியூப்ல இருந்து தான் இந்த காசு எனக்கு கிடைச்சிருந்ததா, யூடியூப் வருமானம் கிட்டத்தட்ட கனகாலமாக சேர்த்து வச்சிருந்த காசு தான். அந்த காசை வச்சு தான் இந்த பயணத்தை முழுக்க முழுக்க நாங்கள் மேற்கொண்டிருந்த நாங்கள். அது இல்லையண்டா இந்த பயணம் மேற்கொண்டிருக்கல. அது பதினைந்துலேருந்து இருபது லட்சத்துக்கு மேலே முடிஞ்சுது. கனவேட்ட கொமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருந்தேன் நான். என்ன சாப்பாட்டுக்காண்டி போனியோ மற்றது கணக்கு ஓசி சாப்பாடு அது இதுன்னு சொல்லி என்னன்னு சொல்றது, அதெல்லாம் உண்மையாகவே நான் மனதில் போடுற அளவுக்கு கா இப்போ நார்மலாக அவங்களும் சொல்லி கொண்டு இருக்கேன். அதெல்லாம் மனதில் போட்டிருந்தா நான் எப்பயோ நடைய நிப்பாடி இருக்கணும். மனதில் போடுற அளவுக்குலாம் இல்லை. அவைகள் கதைத்து கொண்டே இருப்பார்கள், நாங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருப்போம். ஆனால் கணக்கில் எடுக்கக்கூடாது. சரியோ வேண்ட கதையெல்லாம் கணக்கில் எடுக்கணும்னு சொன்னால் எங்களோட சகோதரங்களை எங்களை பாராட்டி வினம் தானே, எங்களோட சகோதரங்களோட கதையை கேட்கணும். சரியோ. அதுக்குள்ள ஒரு சில பேர் வந்து வேணுமென்ட்டு ஃபோன் அடிப்பாங்க. அண்ணா அன்றைக்கு நீங்கள் பஸ்ஸில் போனீங்க தானே, வேறு ஏதாவது நடப்பயணம்னு சொல்லி போட்டு பஸ்ஸில் போனீங்க தானேன்னு சொல்லி போட்டிருந்தவ, அதாவது கமெண்ட்ஸ் போட்டுக்கணும். நான் கேட்பேன் நேரடியாக, பஸ்ஸில் போனோண்டா ஃபோட்டோ பிடிச்சி போட்டிருந்தாலும் லைக்கும் கமெண்ட்டும் வந்திருக்குன்னு தானே உங்களுக்கு. சும்மா போடுவாங்க. அதாவது பொறாமையில் என்னத்துக்காண்டி எப்படி போடுறாங்கன்னு தெரியும் எங்களுக்கு. உண்மையாகவே எனக்கண்டா என்னன்னு சொல்றது, இப்போ அந்த கொமெண்ட் போடுறா கூட இல்லைன்னா நேரடியாக சந்திச்சு கதைக்கணும். என்ன ஐயா உங்களுக்கு என்ன பொறாம? நான் என்ன கெட்டதா ஏதாவது கெட்டது செய்துட்டேன்னா, ஏதாவது வேற கெட்ட ஏதாவது தேவையில்லாத விஷயத்தை ஊக்குவிக்கிறேன்னா இல்லையே. நேரடியாக உண்மையாகவே என்னோட நேரடியாக அந்த சகோதரங்களை, அதாவது என்ன தூற்றுற சகோதரங்களை நேரடியாக என்னோட பழையனா உண்மையாகவே தூற்ற மாட்டினோம் போற்றுவினம் அப்படின்றத நான் நினைச்சு கொண்டிருக்கேன். என்ன சொன்னால் இது எந்த ஒரு பிழையான விஷயங்களையும் நாங்கள் செய்ய எந்த ஒரு பிழையான விஷயங்களும் நாங்கள் ஊக்குவிக்கவும் இல்லை. அப்போ யோசிப்பேன், நீ என்னடா அப்பா இப்படி எல்லாம் என்ன பொறாமை, அது என்னத்துக்காண்டி இப்படி பொறாமைப்படினோம், பொறாமையா, இது என்ன ஒரு வித்தியாசமான உணர்வுன்னு எனக்கு தெரியாது இருக்குது. ஆனால் கூடுதலாக இந்த பயணத்தில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு பாராட்டினதுதான் கூட. உண்மையாகவே இந்த நூற்றி ஏழு நாளில் கிடைத்த அனுபவத்தை இந்த மேடை பேச்சில் முடிக்க முடியாது. என்று சொன்னால் அவ்வளோ பெரிய அனுபவத்தை நாங்கள் பெற்றிருந்த நாங்கள் என்ன நூற்றி ஏழு நாள் காணொலியை பார்த்தா தெரியும், போய் இருக்குது, போய் பாருங்க. அதாவது பார்க்காதாக்கள் பாருங்க, எப்படி ஆரம்பிச்சுனா எப்படி முடிச்சனான் என்றெல்லாம் பாருங்க. பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நூற்றி ஏழு நாள் என்ற வீடியோ பார்த்திருந்தால் உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரி இந்த பயணம் இருந்திருக்கும்னு சொல்லி. ஓகே ஒரு வேலை இனி அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். சரியோ?
ஆதரவை உங்களது கைதட்டல்கள் மூலம் வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலேயே இந்த நிகழ்வை ஒழுங்கமைப்பு செய்ய இவ்வளவு தூரம் எங்களுடைய மக்கள் ஒரு தனிப்பட்ட ஒரு இது ஒரு நான்கு பேரின் பாராட்டு விழாவுக்கு வருவார்கள் என்றது எனக்கு ஐதீகமா இருந்தது. ஆனா இல்ல, எங்க ஊரை பெருமைப்படுத்துற மாதிரி யார் என்ன ஒரு விஷயம் செய்தாலும் அவர்களுக்காக நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம் என்று காட்டிய பனிப்புலம் உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகள். இறுதியாக அவர்களுக்கான இந்த நினைவு சான்றிதழை இங்கு மேடையில் வீற்றிருக்கும் பெரியோர்களை வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இறுதி தருணத்திலே இங்கு வந்திருக்கும் அனைத்து உறவுகளும் இந்த மேடையின் அருகே வந்து ஒரு ஞாபக ஞாபகார்த்தமான ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கொள்ள எமது சாதனையாளர்களும் விரும்புகின்றார்கள், நாங்களும் விரும்புகின்றோம். அதனால் இங்கு வந்திருக்கும் அனைவரும் இறுதியாக ஒரு முறை இந்த மேடையின் அருகே வந்து அவர்களுக்கான அந்த ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பவிந்தா பவி இதை வச்சுக்க, அதை சோடா வச்சுட்டு பின்னால
என்ன கயச்சிருப்பேன் கணக்கு
மேலேயோ கீழேயோ. நன்றி. இவரை தெரியுது, இவரை தெரியுது.
கம்சன் வாங்குவேன்.
தம்பி சாமியே சரணம். பூசை வாரம் வாரம் யாவே வாரம் இப்போ வருவேன் முடிச்சோம். நீங்களா? உங்களுக்கு தெரியுமா எனக்கு? இந்த இருக்கா நான் நிக்கிறேன் நான் நிக்கிறேன்.
வாடா வாடா டே.
இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து கட்டங்களும் போட முடியாததுக்கான காரணம் காப்பிரைட் சம்பந்தமாக. ஏன்னா சில சில பாட்டுகள் எல்லாம் இருக்குது. உண்மையாகவே அதாவது மைக் பிரச்சனையால இந்த வீடியோ ஒழுங்காக எடிட் பண்ணப்படையில, எடிட் பண்ண முடியல. இந்த விழாவை ஒழுங்கமைச்ச புலம்பெயர் வாழ் பனிப்புல மக்கள் ஒன்றியத்துக்கும் ஊரில் நின்று அதாவது இதற்கான வேலைகள் அதாவது கண்டிப்பாக அதாவது சொல்லி ஆகணும் கண்ணன், பிரகாஷ் மற்றவர் அவர்களுடன் நின்ற இளைஞர்கள் அனைவருக்குமே மிக்க நன்றிகள். ஓகே சௌரங்கள், மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். விடைபெறதுக்கு முதல்ல ஒன்று சொல்லி ஆகணும், அதாவது இனி சமையல் காணொலிகள் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான பழைய மாதிரி தமிழ் ப்ரோஸை பார்க்கலாம். ஓகே, பாய் பாய், சந்திப்போம்.